சில காலமாக வந்து இஸ்லாமிய அடிப்படைவாதிகளோட அச்சுறுத்தல் கம்மியாக இருந்ததுன்னு சொல்லலாம். அது இஸ்லாமிய இந்து இயக்க தலைவர்களுக்கு வந்து அச்சுறுத்தல் ஏற்படுத்துது, இல்லை தாக்குதல் ஏற்படக்கூடிய சில விஷயங்கள் வந்து அடிப்படைவாதிகள் வந்து சில நாட்கள் வந்து சுமார் நேரத்தில் மீண்டும் அந்த தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்டதோ என்று என்று இந்து முன்னணி சபை கேள்வி எழுக்கும்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் மாவட்டத்தை சேர்ந்த இந்து முன்னணி தலைவர் வந்தவாசி ஆறுமுகம். இவருக்கு ஏற்கனவே அச்சுறுத்தல் இருக்கிறதுனால வந்து இவருக்கு வந்து காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது. அவர் மீது கற்களை கொண்டு எறிந்தவர்கள் பேர் வந்து முன்னா, ஆசிக். அந்த இரண்டு நபர்களும் வந்து கற்களை எறிந்திருக்கிறார்கள். இவ்வளவுக்கும் காவல் அதிகாரிகள் முன்னாடியே அந்த கற்களை எறிந்திருக்கிறார்கள். இந்நிலை தொந்தை தொடர்பாக புகார் கொடுக்கும்போது அவர்கள் இருவரையும் கைது செய்யப்பட்ட போது காவல்துறை சார்பாக வந்து இருவரும் மது போதையில் இருந்தனர் சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக இந்து முன்னணி ஒரு கேள்வி எழுப்புறாங்க. என்ன ஒன்றுனா, பிரச்சனை பெரிதாக்கப்பட வேண்டாம் என்று காவல்துறை சார்பாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் ஒவ்வொரு முறையும் இந்து இயக்கங்கள் இயக்க தலைவர்கள் மற்றும் இந்து கோயில்களை தாக்குதல் நடத்தப்படும் போது ஒன்று அவர் மனநிலை சரியில்லாதவர் இருக்கிறார், இல்லை இல்லை என்றால் மது போதையில் இருக்கிறார் என்று காவல்துறை கூறுகிறது. இது எந்த அளவுக்கு நியாயம் என்று இந்து முன்னணி சார்பாக கேள்வி எழுப்புகிறார். இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இவர் வந்து இந்த ஆறுமுகம் அப்படிங்கிறவர் திருவண்ணாமலை வந்தவாசியை சேர்ந்தவர். அந்த பகுதியில் வந்து விநாயகர் சதுர்த்தி விழாவை வந்து தொடர்ந்து இந்து முன்னணி சார்பாக பிரம்மாண்டமாக அவர் நடத்தி வருகிறவர். அந்த ஒரு காரணத்துக்காகவே இவர் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிகிறது. ஏன்னா இவ பாருங்க, இந்த மாதிரி வீடுகளுக்கு மேல வந்து இப்படி கல்லை கொண்டு எரிஞ்சிருக்காங்க. அந்த வீட்டுக்கு பாதுகாப்பாக அவருக்கு ஏற்கனவே ஒரு கற்சுறுத்தல் இருப்பது என்பதற்காக பிஎஸ்ஓவும் போடப்பட்டிருக்கிறது. அவர் இருக்கும் பொழுதே இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. இதுல ஒரு முக்கியமான நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இந்துக்கள் எந்த ஒரு திருவிழாக்களை சந்தோஷமாக இணைந்து கொண்டாடினாலும் இவர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது அந்த அடிப்படைவாத இந்த துலுக்கர்களால இது ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிறத நம்ம காலம் காலமாக பார்த்திருக்கிறோம். இந்த விநாயகர் சதுர்த்தி கலவரம் அப்படிங்கிறது ஏதோ இன்னைக்கு நேர்த்தி கிடையாது, நம்ம வரலாற்று காலத்துல இருந்தே கூட நடந்துதான் இருக்கிறது. எங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, திப்பு சுல்தானுடைய ஆட்சி காலத்துல கும்பகோணத்துல இதே போல ஒரு தஞ்சாவூர் கும்பகோணம் பகுதிகளில் இதே போல ஒரு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடந்த பொழுது அந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துல கல் எறிந்தது, கல் எறிந்திருக்கிறார்கள். அதற்காக வந்து அவங்க மேல வந்து வரி, அவர்களுக்கு வந்து ஒரு ஃபைன் அவங்களுக்கு இது கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற செய்திகள்லாம் வரலாற்று பதிவுகள்ல இருக்கு. அதனுக்கு பிறகு நம்ம இதை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நாடு முழுக்கவே இந்த விநாயகர் சதுர்த்திக்காக அந்த சமயங்கள்ல ஏதாவது ஒரு வகையில இவர்கள் வந்து அது மேல கல் எறியறது, தாக்குதல் நடத்துறது, இது வழியா ஊர்வலம் போகக்கூடாதுன்னு சொல்றது, பட்டாசு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல ஒரு கலவரத்தை ஏற்படுத்துவது என்பதை இவர்கள் செய்து வருகிறார்கள். இன்னொரு எக்ஸாம்பிள் நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னா, அதாவது இந்துக்கள் மகிழ்ச்சியாக இணைந்து ஒற்றுமையாக ஒரு திருவிழாவை கொண்டாடினா இவங்களுக்கு பிடிக்காதுங்கிறதுக்கு இன்னும் நம்ம பல எடுத்துக்காட்டுகளை நம்மளால சொல்ல முடியும். வரலாற்று காலத்திலிருந்தே நம்ம சொல்றேன். ஸ்ரீரங்கத்துல அப்படிதான் மிகப்பெரிய ஒரு உற்சவம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலத்துலதான், அந்த நேரத்துலதான் துலுக்கர்களால் ஸ்ரீரங்கம் தாக்கப்பட்டது.
அதே போலதான் நீங்க பாருங்க, கர்நாடகா மாநிலத்துல மாண்டியா மேல்கோட்டையில தீபாவளி திருநாள் அன்றுதான் அங்க வந்து அப்படி ஒரு கோர சம்பவம் நடந்தது. இன்றும் கூட அந்த பகுதிகளில் தீபாவளி கொண்டாடப்படுவதில்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த அளவுக்கு அங்க இருந்த அத்தனை ஆண்களையும் வெட்டி கொன்றார்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு கொடூரமான விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்க்கிறோம். இது வந்து இந்த அடிப்படைவாத துலுக்கர்களுடைய மைண்ட் செட்டாகவே இது மாறிக்கொண்டு வருகிறது. இது போல வந்து கொண்டாடுவதை விடக்கூடாது, உடனடியாக அதை தடுத்து நிறுத்த வேண்டும். பாருங்க, ராம ஜென்ம பூமி ஊர்வலம், ராமநவமி ஊர்வலம் வருதா, அந்த ராமநவமி ஊர்வலத்துல கல்லெறிகிறது. கிருஷ்ண ஜென்ம ஊர்வலம் வருதா, கிருஷ்ண பிறந்த நாளுக்காக பெரிய ம மக்கள் இணைந்து ஊர்வலம் நடத்துகிறார்களா, உரியடியா, அதுல எல்லாத்துலயும் இந்த கல்லெறி நாடு முழுவதும் நம்ம பார்க்கிறோமா இல்லையா இன்னைக்கு? அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் நம்ம இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துல இந்த மாதிரி கல்லெறி நடக்கிறத நம்ம பார்க்க முடியும். இதை தொடர்ந்து வந்து இந்த அடிப்படைவாத இஸ்லாமிய மக்கள் தொடர்ந்து இதை வந்து செய்து வருவதையும் நம்மால வந்து தெளிவாக நம்மளால பார்க்க முடியுது. ஆனா இதுல எல்லாத்துலயும் நீங்க சொன்ன மாதிரி ஒரு துரதிருஷ்டம் என்ன அப்படின்னு சொல்ல வந்தா, இப்ப பாருங்க, இந்த இடத்துல வந்து இப்படி ஒரு சம்பவம் அந்த பிஎஸ்ஓ முன்னிலையிலேயே நடந்திருக்கு. பிஎஸ்ஓ முன்னிலையிலேயே ஒரு சம்பவம் நடக்கும் பொழுது அப்ப அந்த பிஎஸ்ஓ வந்து ஏ யாரு கல்லெறிகிறாங்க அப்படின்னு சொல்லி அதை கேட்க தடுக்க வரும் பொழுது நீ என்ன பண்ணுவ, துப்பாக்கி எடுத்து சுடு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நெஞ்சை நிமித்தி காமிச்சிருக்கான் வந்த ரெண்டு பேர்ல, அந்த முன்னா ஆசிக் அந்த ரெண்டு பேர்ல. அப்ப நீங்க நல்லா ஒரு விஷயத்த நீங்க பாருங்க, ஒரு போலீஸ்காரரையே கூட நீங்க வந்து மிரட்டக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு இவர்கள் இருக்காங்க. இதற்கு வந்து உடனடியாக இது வந்து இரவு ஒரு ஒன்றரை மணி அந்த வாக்குல நடந்திருக்கு. இந்த சம்பவம் முடிந்த உடனேயே இதற்கு வந்து காவல்துறையில கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இதற்கு சாட்சியாக அந்த பிஎஸ்ஓவே இருந்திருக்கிறார். அவர் இதற்கான போட்டோக்களை எல்லாம் கூட எடுத்திருக்கிறார். அப்ப அதை கொண்டு போய் இதை வந்து காமிக்கும் பொழுது அப்ப காவல்துறை சொன்ன பதில் என்ன அப்படின்னு சொன்னா, இவர்கள் வந்து மது அருந்தி வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிலாடி நபி அந்த நாள்ல வந்து கைது செய்யக்கூடாது என்று காத்திருந்து அவர்களை கைது செய்ய அந்த ராத்திரில் உடனடியாகவே கைது செய்திருக்கலாமே, கைது செய்யவில்லை. அதற்கு அடுத்த நாளாக இவர் போய் கைது செய்யப்படும் பொழுது இப்ப அந்த முன்னாவை மட்டும்தான் கைது செய்திருக்கிறார்கள், ஆசிக் தலைமறைவாகிவிட்டான் என்றும் நான் கேள்விப்படுகிறேன். அப்ப நீங்க ஆசிக்குங்கிற ஒரு இன்னைக்கு வந்து தாக்குதல் நடத்துறதற்கு சென்ற ஒரு இஸ்லாமிய அடிப்படைவாதியை நீங்கள் வந்து இன்னைக்கு விட்டுருக்கீங்க. அப்ப அவரை தப்பு விடுறதுக்காக தான் இன்னைக்கு வந்து காவல்துறை வெயிட் பண்ணதா இந்த சந்தேகம் வரதானே செய்யும். அதை தான் இன்னைக்கு இந்து முன்னணியும் கேள்வியாக எழுப்பியிருக்கிறார்கள். ஏற்கனவே லவ் ஜிகாத்திற்காக எதிராக அதை தொடர்ந்து அதற்கு போராடியவர் வெள்ளையப்பன், அவரையும் இப்படித்தான் வந்து கொலை செய்தார்கள். சேலத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இதே போல ஒரு மிகப்பெரிய ஒரு பால் காவடி ஒரு பால் காவடி எடுத்து போகக்கூடிய ஒரு திருவிழா. அப்ப அந்த பகுதியில இதே போல கலவரம் வந்தது. அது இல்லாம சட்டவிரோதமாக பல மசூதிகளை வந்து இவர்கள் கட்டி வந்தார்கள் அப்படிங்கிறதுக்கு எதிராக போராடியதற்கு ஒரே காரணத்துக்காக ரமேஷ் ஆடிட்டர் ரமேஷ் அவர்களை இவர்கள் படுகொலை செய்தார்கள்.
இப்ப விநாயகர் சதுர்த்தியை வந்து முறையாக கொண்டாடி வருகிறார் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக இன்னைக்கு வந்து இவர் மேல ஒரு தாக்குதல் நடத்துறதுக்கு முற்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்ப இப்ப என்ன நமக்கு தோணுதுன்னா, நீங்க பாதுகாப்பு இப்ப இந்துக்களுக்கு எப்படி ஒரு பிஎஸ்ஓ இருந்தாலும் கூட இந்துக்களுக்கு இன்னைக்கு பாதுகாப்பு கிடைக்காது அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமை. ஏன்னா போலீஸ்காரரே இன்னைக்கு வந்து இவ்வளோ தூரம் வந்து எதிர்த்து அவன் பேசும் பொழுது அவனுக்கு அந்த தைரியம் எங்கிருந்து வருகிறது? அந்த தைரியம் வரக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு என்ன சொல்றாங்க போலீஸ்காரங்க, அவன் வந்து மது அருந்தி இருப்பாங்க, அதனால இந்த மாதிரி பேசுறாங்க. அப்ப ஹிந்துக்கள் கோவில்களையும் ஹிந்துக்களையும் அடிக்கும் பொழுது ஒன்னாம மன, அது இன்னும் சொல்லப்போனா அந்த ஹிந்து கோவில்களை எவெல்லாம் அடிக்கிறானோ அவன் அத்தனை பேருக்கும் மனநிலை சரியில்லாம தாங்க இருக்கும். ஆனா கரெக்டா மனநிலை சரியில்லாதவன் நேரா வந்து ஹிந்து கோவில் மட்டும்தான் அவனுக்கு கண்ணுக்கு தெரியும், அவனுக்கு மசூதியெல்லாம் கண்ணில் தெரியாது, மற்றதெல்லாம் தெரியாது, நேரா அங்கே மட்டும் வந்து அடிச்சுட்டு போவான். இதுதான் நம்ம போலீஸ்காரங்க எழுதுற கணக்கு. அதே கணக்குக்கு இப்ப என்ன பண்ணிட்டாங்க, இந்துக்கள் மேல யாராவது தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்னு சொன்னா, இந்துக்கள் மேல அதுவும் குறிப்பாக இந்த மாதிரி அடிப்படை பயங்கரவாத துலுக்கன் வந்து ஒரு தாக்குதல் நடத்தினா அப்படின்னு சொன்னா, அதை வெட்டினாலும் சரி, இல்லை இந்த மாதிரி கல்லெறிஞ்சு தாக்குதல் நடத்தினாலும் சரி, அவனை என்ன வழக்கு போடுவாங்க, என்ன அவனுக்கு மேல சொல்லுவாங்கன்னா, ஒன்னா இப்ப பாருங்க சொல்லியிருக்காங்க மது அருந்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அவன் மது அருந்திருப்பான் அப்படின்னு சாதாரணமா சொல்லி இருந்திருக்காங்க. இதே ஆடிட்டர் ரமேஷ், பால்கடை சுரேஷ், வெள்ளையப்பன் இவர்களுடைய கொலைகள் வரிசையாக நடந்தபோது அப்ப இருந்த டிஜிபி அப்ப அவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, இவங்களுக்கெல்லாம் வந்து கொடுக்கல் வாங்கல் கணக்கு, அதனால பொம்பளை தகராறு இப்படியாக இருக்கு, இப்படியாக உள்ளதுலதான் வந்து சொந்த பிரச்சனை, நில பிரச்சனை, இதனாலதான் இவர்கள் வந்து வெட்டி கொலை செய்யப்பட்டார்கள் அப்படின்னு அவர் ஸ்டேட்மெண்ட் தந்தார். அப்ப இந்து தலைவர்கள் தாக்கப்படும் போது, இந்துக்கள் கோயிலில் தாக்கப்படும் போது அவனுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வெளில வந்துடும். இது பயங்கரவாத தாக்குதலாக இவங்க கண்ணுக்கு தெரியாது. அ- அதனால இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்லா தெரியும், நம்ம போய் எந்த இந்துவை தாக்குனாலும் போலீஸ்காரங்க இப்படித்தான் நம்மளை வந்து க எழுதுவாங்க, நம்மளை வந்து கண்டிப்பா உடனடியா வந்து கைதெல்லாம் பண்ணிட மாட்டாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லா தெளிவாக தெரிகிறது. அதனாலதான் போலீஸ்காரரே முன்னாடி முடிஞ்சா என்னை சுடு பார்க்கலாம் அப்படின்றத சொல்லக்கூடிய ஒரு தைரியம் இன்னைக்கு வந்திருக்கு. அப்ப இப்படி ஒரு தைரியம் இன்னைக்கு வந்து காவல்துறையால கொடுக்கப்பட்டிருக்குன்னா இந்துக்களுக்கு இன்னைக்கு யார் பாதுகாப்பு கொடுப்பார்கள்? இப்ப இன்னைக்கு காவல்துறைகள் எதை எதை நோக்கி போயிட்டு இருக்காங்க? இப்ப இன்னைக்கு இந்துக்களுக்கு வந்து இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, அதனால இந்துக்கள் விழாக்கள் கொண்டாடுறத இன்னைக்கு தடுக்கக்கூடியவர்கள் இன்னும் சொல்ல போனா அவங்களுடைய விழாக்களையுமே அவங்க அதாவது எப்படி பாருங்க, இன்னைக்கு வந்து தர்கா வழிபாடு, இன்னைக்கு தர்கா வழிபாட அந்த இவங்க அடிப்படைவாத முஸ்லீம்கள் இல்லாமல் ஒரு சாஃப்ட் முஸ்லீம்ஸ்கள், நார்ம் நல்லபடியாக இருக்கக்கூடியவர்கள், இந்த நாட்டினுடைய ம மதிக்கக்கூடிய துலுக்கர்கள், இவங்க அந்த வழிபாடுகளை மேற்கொண்டா கூட அதை வந்து பிடிக்காம அவர்கள் மீது அந்த தர்காக்கள் மீதும் தாக்குதல் நடத்துறதுக்கு இன்னைக்கு இந்த அடிப்படைவாத துலுக்கர்கள் இருக்கிறார்கள். அப்ப அவர்கள் மீதும் இந்த மாதிரி தாக்க அப்ப அவர்களுக்குமே இங்க வந்து பாதுகாப்பு இல்லாமல் போகுது. இன்னொன்னு, காவல்துறையினரும் இந்த பயங்கரவாத அடிப்படைவாத துலுக்கர்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய போக்குனால இவர்களுக்கு என்ன தோணும், நம்மளும் அப்படி அதுதான் சரியோ அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை இன்னைக்கு காவல்துறையினர் ஏற்படுத்தி வருகிறார்கள். இப்ப நம்மளுடைய இன்னொரு கேள்வி என்னன்னா, இந்த மகாவிஷ்ணுவை வந்து அதால் நானே வந்து சரண்டராறேன்னு சொல்லிட்டாரு. எந்த நாட்டுல இருந்து நான் எந்த போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் சொல்லி நானே வந்து சரண்டராறேங்க, இன்னைக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. என்னமோ இவங்க போய் கரெக்டா வந்து கண்டுபிடிச்ச மாதிரி நேரா போய் அங்க ஏர்போர்ட்ல போய் ஏதோ ஒரு பயங்கரவாதி தப்பிச்சு ஓடுற மாதிரி முந்நூறு போலீஸ் அங்க போய் நின்று அவர் போய் பிடிச்சிட்டு வந்தீங்களே. இன்னைக்கு ஒரு கிரைம் நடந்திருக்குல்ல, இன்னைக்கு ஒருவேளை அந்த பிஎஸ்ஓ அந்த இடத்துல பாதுகாப்புக்கு இல்லைன்னா அவர் கொல்லக்கூடப்பட்டிருக்கலாமே. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்த ஒரு இடத்துல மெல்ல அவன் தண்ணி அடிச்சுட்டு கல் எடுத்து எறிஞ்சிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் போய் நீங்க பிடிக்க போகும்போது இன்னொரு ஆள் தப்பி தலைமறைவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கு. அப்ப இன்னைக்கு போலீஸ் இல்லையா இன்னைக்கு போய் பிடிக்க? இல்லை இல்லை எங்கேயாவது வேற எங்கேயாவது போயிட்டாங்களா? கேள்வி வருது இல்லை. அப்ப இந்த காவல்துறையுமே இந்த பயங்கரவாத போக்கிற்கு இன்னைக்கு அடிபணிந்து செல்கிறதா அவர்களுடைய ஆதரவோடு? இப்ப பாருங்க, சுங்கச்சாவடிகள் முழுக்க அடிச்சிருக்காங்க. இவ்வளோ பெரிய இத்தனை இடத்துல அஞ்சு ஆறு இடத்துல சுங்கச்சாவடிகள் வெவ்வேறு இடங்கள்ல இன்னைக்கு அடித்திருக்கிறார்கள். போராட்டம் இல்லை, நன்றாக பார்க்கணும், வன்முறை நடந்திருக்கிறது, அங்க சுங்கச்சாவடிகள் சூறையாடப்பட்டிருக்கு. அப்படின்னா இப்ப எப்படி ஒரே நேரத்துல இவ்வளவு இடங்கள்ல நடத்தப்பட்டது? அது உளவுத்துறைக்கு அப்ப தெரியாதா? காவல்துறை என்ன செய்து கொண்டு, இதெல்லாம் நம்ம கேள்வி வருது இல்லை. அப்ப இந்த மாதிரியாக காவல்துறை விழி தூங்கி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இந்த பயங்கரவாதத்திற்கு இவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் ஊக்கம் கொடுப்பதாக அமைந்து கொண்டிருக்கிறது. அதை தான் நம்ம இதுல முக்கியமா நம்ம பார்க்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரியான அடிப்படைவாத விஷயங்கள் தொடர்ந்து தமிழகத்துல நடந்து கொண்டிருப்பதற்கு காரணம், தமிழகத்தில் மட்டும் இல்ல நாடு முழுவதும் நடந்து கொண்டிருப்பதற்கு காரணம் ஏற்கனவே நாம் அடிக்கடி நாம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் தான். குரானில் இருக்கக்கூடிய அடிப்படைவாத கருத்துக்கள் நீக்கப்படாத வரை இந்த சம்பவங்கள் தொடரத்தான் செய்யும். அதே நேரத்துல அரசியல்வாதிகளும் இவர்களுடைய ஓட்டுக்காக இதை கண்டு கொள்ளாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் காவல்துறையினரும் அரசியல்வாதிகளுடைய கையில் கைப்பாவையாக செயல்படக்கூடிய நிலையில் தமிழகத்தில் இந்த பயங்கரவாதம் என்பது அதிகரித்து வருகிறது என்பதையே இது காட்டுகிறது. இன்னைக்கு மாநில அரசில் இருக்கக்கூடிய காவல்துறையினரால் இங்க இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு பாதுகாப்பு தர முடியவில்லை என்ற சூழ்நிலையில் மத்திய அரசு தான் இன்றைக்கு இந்துக்களை பார்க்க வேண்டிய கடமை, பாதுகாக்க வேண்டிய கடமை இன்னைக்கு மத்திய அரசுக்கு இருக்கிறது. இது மத்திய அரசு செய்தாக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இன்னைக்கு இருக்கிறார்கள். ஏன்னா இன்னைக்கு மத் ஏன்னா இப்ப பாருங்க, கருணாநிதியை வந்து கைது செய்ய வரும் பொழுது ஐயோ கொல்றாங்க ஐயோ கொல்றாங்கன்ற நாடகங்கள்லாம் போடப்பட்ட பொழுது மத்திய காவல்துறை அவரை வந்து அப்ப பாதுகாக்க வந்தது. அப்ப மத்திய காவல்துறை இதுக்கெல்லாம் கா பாதுகாக்க வரும் என்கிற பொழுது இந்துக்களினுடைய உயிருக்கே அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய நிலையில இந்துக்களினுடைய உயிர்களை காப்பாற்றுவதற்கு மத்திய காவல்துறை வர முடியாதா? இது நம்மளுடைய கேள்வி.